நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
தானானே தானே நன்னே தன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே. வணக்கம் சொல்லி கூப்பிடுறோம், நல்ல வாக்கு சொல்லி பாட வரோம். தமிழர் திருநாள் பண்டிகைய ஒட்டி கும்மி அடிச்சு ஆட வரோம். தானானே தானே நன்னே தன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே. அடி மச்சான் வாரத பாருங்கடி, அழகா தலப்பா கட்டி வரான் பாருங்கடி. மஞ்ச தண்ணி ஊத்தும் மொற பொண்ணுங்க நடுவுல சிங்கம் ஒண்ணு வைக்கப்படுதடி. தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னை நானானே தானே நன்னே. தன்ன நன்னே தன்னே தானே நன்னா தன்னானே தானே நன்னா தந்தானே தானானே தன்னே தானே நன்னா. வீடு எல்லாம் நல்லா மொழுகி விட்டு ஆமாஞ்சொல்லு கோலமிட்டு சொல்லம்மா சொல்லு பண்டிகைய நாங்க கூட்டி வரோம். வாசலுல வண்ண தோரணமா ஆமாங்கண்ணு காப்பு கட்டி சொல்லம்மா கண்ணு கதிரவன நாங்க கும்பிடுறோம். விறகடுப்பு மூட்டி பானை வச்சு அரிசியிட்டு பாலும் விட்டு அப்புறஞ்சொல்லு வெள்ளமுனையும் கூட சேர்த்திடுவோம். பொங்கும்போது நாங்க மகிழ்வுடனே பொங்கலோ பொங்கல் என்று கூறி வாழையில படையலிட்டு நன்றி செலுத்திடுவோம். தன்னானே தன்னே தானே நன்னா தன்னானே தானே நன்னா தந்தானே தானானே தன்னே தானே நன்னா.
தன்னானே தன்னே தானே நன்னா தன்னானே தானே நன்னா தந்தானே தானானே தன்னே தானே நன்னா. தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே. அட ஆட்டையும் மாட்டையும் குளிப்பாட்டி நிறுத்தி கொம்பு மேல வண்ணம் பூசுவோம். கோமாதா எங்க குலமாதா என்று பொங்கலிட்டு வணங்கிடுவோம். தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே. உழைக்கும் கைகள் வியர்வைய சிந்தி அறுவடை செய்யும் நன்னாளிலே எங்க பசிய போக்கும் உலகத்தின் தாயாய் உழவரை நாங்கள் கொண்டாடுவோம். தானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே தன்னே நானானே தானே நன்னே. அட அண்ணன் மாறு தம்பி மாறு நல்லா இருக்கணும்னு காக்கா குருவிக்கு அன்னமிடுவோம். திமிழ புடிச்சு திமிர அடக்கும் தமிழனின் வீரத்தை பறைசாற்றுவோம். தானானே தானே நன்னே தன்னே நானானே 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 தானே நன்னே.